செடிகளுக்கு குரு வந்து காளான் தான். அந்த முதல்ல இந்த காளானாகி அதுல இருந்து படக்கூடிய அணுக்கள் தான் பல உணர்வோட கலக்கப்படும் போது மறுபடியும் வித்தாகி அந்த உணர்வு செயலாக புல் பூண்டாக முளைக்குது. பின் அதுல இருந்து வரக்கூடிய சத்தை இதே காளானுடைய நிலைகள் கலந்து அது எதை எதை எதன் அளவுகோல் மாறுதோ இப்படி செடிகள் மாறிட்டு வரும். ஒரு உயிரணு ஒரு செடியின் சத்தை நுகரப்படும் போது, உதாரணமாக ஒரு கடலை செடியின் சத்தை நுகருது என்று வைத்துக் கொள்வோம். அந்த சத்துக்கொப்ப நுகர்ந்தது இந்த உயிர் இந்த உயிர் அதே ஜீவ அணுவாக மாத்துது. அப்ப அந்த அணுவினுடைய மலம் உடலாகுது, அந்த உடல் புழுவாக மாறுது அந்த உணர்வு கொப்ப. ஆனாலும் அது கண்ணில்லாத போது அடுத்த செடியே நுகருது, ஒரு விஷ செடியை. அந்த விஷ செடியை நுகர்ந்த பின் அதையும் உயிரணுவாக மாற்றுது. அந்த விஷத்தை நுகர்ந்து அந்த விஷ விஷமான மலத்தை வெளியிடும் போது இந்த கடலை செடியில் உருவான அணு அது செயல் இழக்குது, அதனுடைய வளர்ச்சி குறையுது. அப்ப அது வளர்ச்சி குறைஞ்ச பின் அதுக்கு வேண்டிய நிலை இது உணவாக உட்கொள்ளும் நிலை வந்துடும். இப்போ புல் பூண்டுகளை சாப்பிடுறது சைவம், அதே சமயத்தில் அதுல உருவான அணுக்களை மீண்டும் சாப்பிடுறது அசைவம். இப்ப நாம உடல்ல நல்ல அணுக்கள் உடலாக மாற்றிருக்குது. நம் உடல்ல எலும்புகளையோ அல்லது மற்ற உறுப்புகளை உருவாக்கும் அந்த அணுக்களை நாம டிவி என்று சொல்றோம் இல்ல, இந்த மாதிரி அணுக்கள் இது அசைவத்தை அது உணவாக உட்கொள்ளும் நிலைகள் பெற்றது. இதை போன்றுதான் ஒரு உயிரணு தோன்றும் போது ஒரு உடலின் தன்மையை உருவானாலும் அதுல மற்றொரு செடியின் சத்தை உயிரணுவா ஜீவணுவாக மாற்றும் போது அந்த விஷத்தன்மை கொண்டது விஷமற்றதை வீழ்த்துது, அதை உணவாக உட்கொள்ளுது. அதை உணவாக உட்கொள்ளப்படும் போது இந்த புழுவான உடல் மடியுது. அந்த புழுவை உருவாக்கிய உயிரணு வெளியில செல்லுது. மீண்டும் வேற செடியில் எதிலே உருவாகுதோ அந்த செடியை உருவாக்குது. அந்த சத்தை எடுத்து மீண்டும் புழுவாகுது. இருந்தாலும் இதுல இதை உணவாக உட்கொண்டு அந்த உருப்பெற்ற இந்த உயிரணு மீண்டும் அந்த புழு மேல விழுந்து அந்த புழுவின் அணுக்களை சாப்பிட முற்படும். இப்படித்தான் சைவம் அசைவம் என்ற நிலைகள் மாறி இன்று வண்டு பல்லிகள் சாப்பிடுது, உடக்கான் சாப்பிடுது, தவளை சாப்பிடுது என வண்டுகளை இதுதான் விழுங்குது, வண்டி ஈ இவைகளை.
அப்போ தவளை ஒரு ஈயை விழுங்கினால் ஈயின் உயிரான்மா தவளையா மாறுது. அதே ஈயை ஒரு உடக்காய் விழுங்கினால் அது உடக்காயா மாறுது. அதை ஒரு பல்லி விழுங்கினால் அது பல்லியாக மாறுது. எதை எதனுடைய உணர்வுகள் சேர்க்குதோ இப்படி பரிணாம வளர்ச்சியில மாறிட்டே போகுது. இப்போ பள்ளியை பாம்பு விழுங்கினால் பள்ளியின் உயிரான்மா பாம்பாக பிறக்குது. பாம்பு தவளை விழுங்கினால் தவளையின் உயிரான்மா பாம்பா பிறக்குது. இப்படி எதன் உணர்வை அது நுகர்தோ இதனுடைய கலவைகள் எதுவோ அது உடலுக்குள் சென்ற ஒண்ணு கருவாகி முட்டையாயிரும். அப்ப அந்த உணர்வின் சாரத்தை எடுத்து அதே எப்படி ஒரு குளவி தன் கூட்டு மேலிருந்து அடை காத்து இந்த உணர்வு வெளியே பரப்பிடுது. சிறிது காலத்துக்கு அந்த கூட்டு மேலே வந்து அந்த நாதத்தை எழுப்பும். முட்டை மேல் கோழி அடகாப்பது போல, பாம்பு அடகாப்பது போல இதுவும் அதே நிலைப்படுத்தும். அப்போ அந்த உணர்வின் ஜூடு கொடுத்துக்கிட்டு இருந்தோடனே அந்த உணர்வுகள் அதுக்குள் கருவுற்றிருக்கும் கருவை உணவாக எடுத்து அது செல்லு அந்த உருவத்தை மாத்துகின்றது. ஏன்னா அதுக்கு சாப்பாடு அதுதான். இப்படி பரிணாம வளர்ச்சியில வளர்ந்தது போலதான் தாவர இனங்களிலும் பரிணாம வளர்ச்சி வருகின்றது. இப்போ வேப்ப மரத்தின் செடியின் சத்தை சூரியன் காந்த சக்தி கவர்ந்தால் அந்த உணர்வு கொப்ப அது அலைகள் படருது. ரோ ரோஜாப்பு செடியில் விளைந்த அந்த ரோஜாப்பின் நறுமணமும் இந்த வேப்ப மரத்தின் இந்த உணர்வலைகளின் சூரியன் காந்த சக்தி கவர்ந்தால் இந்த கசப்பின் உணர்வால் ரோஜாப்பின் மனம் ஓடுது. இதே போல ஒரு விஷ செடியிலிருந்து வரக்கூடிய ஒரு தாவர இன சத்திலிருந்து விஷத்தை அதை அணுக்களாக மாற்றும் போது இந்த ரோஜாப்பின் நறுமணம் ஓடும் போது அந்த விஷத்தில் தன்னை மோதிய உடனே சுழல ஆரம்பிக்கும். அப்போ வேம்பின் உணர்வின் சத்து அது சுழலும் போது அது ஈர்ப்புக்குள் போய் சிக்கிவிடுது. அப்ப மூன்றும் சேர்த்து மோதும் போது இப்ப மூன்று சதவிகிதம் ரோஜாப்பு என்றால் ஒரு சதவிகிதம் விஷ செடியின் அந்த உணர்வு சத்து என்றால் பத்து சதவீதம் வேம்பின் உணர்வு கலந்தால் வேம்பை போன்ற இலையின் ரூபமும் இது கலந்து கொண்ட இந்த நறுமணம் கருவேப்பிலைய அதுல நல்ல நறுமணம் இருக்கு. ஆனால் அந்த விஷச்செடியின் சத்து ஒரு சதவீதம் இருப்பதனால அந்த இலையில அரிப்பு இருக்கும். இப்படி பரிணாம வளர்ச்சி ஆகுது. ஆக இதை மூன்றும் சேர்த்து கருவாக்கி ஒரு வித்தாகும் போது இதுல எந்தெந்த சதவீதம் இதுல கலந்ததோ அதே மாதிரி வேம்பின் சத்தை இது கவரும். அந்த மூன்று சதவீதம் ரோஜாப்பின் சத்தை கவரும். ஒரு சதவீதம் அந்த இதை கவர்ந்து இது செடியாகுது. செடியான பின் இந்த உணர்வின் தத்து வித்தாகிவிட்டால் இது தன் தாய் செடியை நுகர்ந்து மீண்டும் கருவேப்பிலை ரொம்ப துரித நிலைகள் விளை.
பின் இந்த இதற்கு தாய் யாருன்னா இந்த கருவேப்பிலை தான். முதல்ல இந்த மூன்றும் சேர்த்து கருவேப்பிலையா உருவாகுது. அந்த உருவாகி வந்தால் இதன் நிலை கொண்டு அந்த செடி உருவான பின் மீண்டும் இதுல விளைந்ததை அலைகளாக மாத்துது. அதுல விளைந்த வித்துக்கு இது உணவாக கொடுக்கும். இதை போன்றுதான் பல தாவர இனங்கள் உருமாறி உருமாறி பூமியிலே பலவிதமான அது கலந்து கொண்ட உணர்வுக்கொப்ப அந்த பொறிகளுக்கொப்பதான் இந்த செடியின் ரூபங்கள். இதை போலதான் மற்ற தவளை பாம்பை பார்த்து உணர்ந்த அந்த உணர்வின் அலையை தனக்குள் நுகரப்படும் போதுதான் இந்த தவளையின் உணர்வின் அணுக்களில் பாம்பின் உணர்வுகள் கலக்கப்படும் போது உயிர் அந்த தவளையின் உயிரான்மா பாம்பின் உடலுக்குள் சென்ற பின் அதனின் உணர்வை கருவாக எடுத்து வளரும். ஆனால் தவளையை உணவாக உட்கொண்ட பாம்போ தன் தசைகளில் இரையாக மாற்றிக்கொள்ளும். ஏனென்றால் இந்த தவளை உருவாக்கிய உணர்வுகளில் பாம்பின் நஞ்சை கலந்து விடுகின்றது. அப்ப நஞ்சு இந்த உணர்வு இயக்கம் தவளை உருவாக்கிய உணர்வின் பாம்பின் நஞ்சு அதிகரிக்கப்படும் போது அந்த பாம்பின் உணர்வுக்கு இதனுடைய ரூபத்தை மாற்றும் நிலை அடைகின்றது. இப்ப மனிதனாக இருக்கிறோம் நாம் என்றால் ஒரு பாம்பு தீண்டி விட்டால் நம் உடல் முழுதுக்கும் அந்த விஷத்தன்மை படர்கின்றது. பின் நம்முடைய நினைவு எது மேல வருகின்றது? நம்ம அந்த பாம்பு தீண்டி விட்டதே என்ற நினைவுக்கு வரும். அப்ப அந்த நினைவு அதிகமானால் இந்த உடலை விட்டு இந்த உயிரான்மா அந்த பாம்பின் உடலுக்குள் தான் போகும். நம் மனிதனான எத்தனையோ நிலைகள் கடந்து இந்த விஷத்தின் ஆற்றல் வரும்போது மனிதனின் நினைவுகள் இழந்துடுது. பின் நாம் அதன் உடலின் ஈர்ப்புக்குள் சென்று நாம மனிதனை அதன் உணர்வு எடுத்து கருவாகி நாம் பாம்பாக பிறப்போம். ஆனால் மனிதன் பாம்பை அடிக்கும் போது நம் உணர்வை அதை அதிகமாக நுகர்ந்து விட்டால் அந்த உணர்வுகளை தான் கூர்மை அவதாரம் சொல்றது. எதை கூர்மையாக பார்த்து அந்த உணர்வின் தன்மை தனக்குள் வலு சேர்க்குதோ அதன் வழிகொண்டு பாம்பின் உயிரான்மா மனிதனுக்குள் வந்து மனிதனாக பிறக்கும் சக்தி கிடைக்கிறது. அதே பாம்பு ஒரு கருடன் கொத்தி தின்னும் என்றால் கருடனாக மாறும். அதனுடைய சந்தர்ப்பங்கள் தான், அதனுடைய மாற்ற வேகங்கள். இப்ப நாம் மனிதனாக இருக்கும்போது எத்தனை கோடி ஆண்டுகள், நம்ம எத்தனையோ ஆண்டுகள் சொல்லலாம். இந்த மனிதனா உருவாருக்கு முதல் முதல் மனிதனா உருவாவதற்கு. இப்ப அதுக்கப்புறம் மனிதனாவது எளிதில் நாம் உருவாகிறோம். முதல் மனிதனா உருவாவதற்கு முன் குரங்கின் ரூபம் எடுக்குது.
அப்புறம் இதே போல பல உணர்வின் ஞானங்கள் வருது. இப்ப நம்மளுக்கு பேச்சு திறன் வருது, அதுல பேச்சு திறன் இல்லை. இதை போலதான் நாம் சிறுக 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 அந்த உணர்வின் வேகங்கள் குப்பை உடலின் அமைப்புகள் வருது. இதுல இந்த விஷத்தின் அளவுகோல் எதுவோ அந்த அளவுகோலுக்கு எந்த சத்தாலும் அந்த உணர்வை மாற்றி கொண்டிருக்கு. இப்போ ரோஜாப்பூ செடியின் தன்மை அந்த நறுமணம் சேர்க்கப்படும் போது இங்கே செடிகள்ல அந்த கருவேப்பிலையாக மாறுது. அதே சமயத்தில் ரோஜாப்பூ செடியில செடியின் சத்தை அது கவர்ந்து மற்ற தாவர இன பூவின் தன்மை இப்போ இப்ப நம்ம வேம்பின் பூவு அதனுடைய மனத்தை அது கவர்ந்து ரோஜாப்பூ செடியின் அந்த இலைகளிலிருந்து வரக்கூடிய மனமும் அதனுடைய உணர்வுகள் இதில் கலந்து விட்டால் இந்த உணர்வுக்கொப்ப மல்லிகை பூ இதை போன்ற சில பூவின் மனங்கள் மாறும். ஆனால் மல்லிகைப்பூ எடுத்தால் கசப்பா இருக்கும். இப்படி பல தாவர இனங்கள் சத்தும் அது வெளிப்படும் போதும் அதனுடைய நேர் எதிரடியாக அதனுடைய இயல்புகள் அது சேர்க்கப்படும் போதும் இப்படியெல்லாம் அதனுடைய நிலை வருது. இப்போ வேம்பின் நல்ல பூ பூத்து அது வரும்போது அதனுடைய மனம் நல்லா இருக்கும். அதே போல அந்த வேம்பின் சத்தின் தன்மையும் இதை போன்ற மற்ற உணர்ச்சிகளை தூண்டும் உணவின் சத்தும் இதனுடன் கலந்தோடனே சில பூக்களில் நல்ல நறுமணங்கள் வரும். இப்படி தாவர இனங்கள் எப்படி மாற்றங்கள் ஏற்பட்டதோ அதற்கு மூலம் குரு யார் என்றால் இந்த காளான் தான். முதல்ல கடல் பகுதியில் பாசி பிடித்தது போன்றிருக்கும். சில மரங்களில் இந்த மழைகள் பெய்து காளான்கள் தோன்றும். அதிலிருந்து வெளிப்படும் உணர்வின் தன்மை சூரியன் காந்த சக்தி கவரும். இதனுடைய நிலைகள் மரங்களிலிருந்து வரக்கூடிய அந்த காளான்கள் அது வேறு நிலையாக மாறும். இப்படி பலவிதமான மாற்றங்களில் இது வாழ்கிறது. இப்போ விஞ்ஞான அறிவு கொண்டு ஒரு தென்னங்கீற்றில் உள்ள அணுக்களை எடுத்து அதவே அதை பதப்படுத்தும் போது நாம தேங்காயை ஊண்டிதான் மரமாக்கணும். அந்த அணுவை எடுத்து மரமாக மாத்துகின்றான். அதனுடைய அணு செல்லும் மற்ற மரங்களில் உள்ள அந்த அணுக்களின் ரெண்டையும் ரெண்டரை இணைத்து உருமாற்றும் போது மரத்தையே மாத்துகின்றான் விஞ்ஞான அறிவு. இது அணுக்கு அதனுடைய நிலைகள். இதே போலதான் ஒரு மரம் மடியப்படும் போது அதில் இருக்கிற அணு செல்கள் வெளியில வரப்போகும்போது சூரியன் காந்த சக்தி கவருது. அது கவரப்படும் போது இதுல எத்தனை வகையான எந்த விதமான செல்கள் அது சந்தர்ப்பத்தில் இணைந்து அதில் உள்ள காந்த புலனால் வெப்பமாக ரெண்டரை இணைந்து அது ஒரு கருவாகிவிட்டால் அந்த செடியின் மரம். இப்ப நம்ம விஞ்ஞான அறிவியல கண்டுகொள்றாங்களா? இது ஆண் மெய் அந்த உணர்வின் தன்மை இப்படி மாற்றமானது.
இப்ப நாம வேற ஒண்ணும் வேண்டியதில்லை. இப்போ உருது மொழி பேசுவருடைய முகங்களையும் அவங்க உடல்களையும் பாருங்க. அந்த உணர்வின் வழிகளுக்கொப்ப உடலின் உருவ வித்தியாசமா இருக்கும். இப்ப தமிழ் மொழி பேசுறதுலே தெற்கே பேசக்கூடிய தமிழ் மொழி பேசக்கூடிய அவங்களுடைய முகங்களையும் வித்தியாசம் தெரியும். அதே சமயத்துல மெட்ராஸ்ல தமிழ் பேசக்கூடிய அந்த மெட்ராஸ் தமிழ் பேசுற முகங்கள் பாருங்க, அந்த உணர்வு கொப்ப அந்த ஒளிகள் எழுப்பி அவங்க முகங்கள் மாற்றமா இருக்கும். இந்த பக்கம் வந்து முகம் ஒரு மாதிரியா இருந்தாலும் சில காலம் போய் அவங்க பாஷையில கேட்டாலும் இதுலயும் கொஞ்சம் மாற்றமாகும். நாம கேட்கக்கூடிய இந்த சொல்லுகளையும் இது இணைந்து இந்த உணர்வுகள் மாற்றம் வரும். நீங்க கேரளாவில இருந்து அந்த மலையாளம் பேசுறவங்களை பாருங்க, முதல்ல அவங்க தனிச்சு வந்தாங்கன்னா அவங்க மலையாளம் பேசுற முகத்தை தனியா காட்டும். இப்ப தமிழர்களோட ரொம்ப பழகி அந்த உணவின் தன்மை பெற்று அவங்க முகத்தை காணுவது கொஞ்சம் கஷ்டம். நாம இங்க தமிழ்நாட்டில இருந்து போகும்போது இங்க தமிழர் என்று கண்டுகொள்வாங்க. சில காலம் அவங்களோட அந்த உணர்வு கண்டால் அதற்கு தகுந்தவாறு நம்ம முகம் மாறும். இதெல்லாம் அணுக்களின் செல்கள் மாற்றங்கள். நீங்க நல்லா நேரடியா பார்க்கலாம். நாம் எந்தெந்த பகுதியில் எதனுடன் கலந்து கொள்ளுகிறோம் அதே மாதிரி கன்னடம் பேசுறவங்க பாருங்க, அந்த முகம் வேற விதமா இருக்கும். நம்ம தமிழ்நாட்டிலே கன்னடம் பேசுறாங்கன்னா அந்த கன்னடத்தின் தன்மை இந்த உணர்வு. இப்ப கன்னடா கன்னடாவில பேசும்போது அவங்களுடைய நிலையை இழுத்து பேசுவாங்க. மைசூர்ல கன்னடம் பேசுறதுக்கும் அதே மாதிரி உப்ளியில பேசுற கன்னடத்துக்கும் அதற்கடுத்து பெல்காமில பேசுற உருது கலந்த கன்னடம் பேசுவாங்க. அவங்க முகம், அவங்களுடைய சொல்லு, அவங்க செயல், அவங்க உணர்வு, அவங்க முகமெல்லாம் மாறிடுது. இது பெல்காம்காரன்னு சொல்லிடலாம். அதுக்கு அடுத்து பார்த்தாலும் உப்ளிகாரர். ஏன்னா இதெல்லாம் ஊர் ஊருக்கு சொல்லி அதை நட நடக்க சொன்னது நம்ம குருநாதர் இதுக்குத்தான். இது நடந்து போனோம்னா அங்கிருந்து இப்ப நம்ம இதுல டேரா அடிச்ச மாதிரி அங்கனக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறது. ஏன்னா அதுக்காக வேண்டி என்னை மலையில போய் சாப்பாடு எப்படி பொங்க சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த ரெண்டு அரிசி வாங்கிக்கிட வேண்டியது. கடையில ஊற போட்டிருக்கிறாங்கல்ல மிளகா, மோர் மிளகாய் ரெண்டு வாங்கிக்கிட வேண்டியது. இதை எடுத்து அரிசியை பொங்கணும்னு அந்த மோர் மிளகாயில உப்பு இருக்கும். இவ்வளவு அரிசி போட்டு இவ்வளவு தண்ணி போட்டு கைச்சாச்சுன்னா ஜோரா இருக்கும். தண்ணியா நல்லா கரையிற வேலை இருக்கிறது. ஆறுன பிற்பாடு அப்படியே லேசா ஒரு லேசான ஜூடோட குடிச்சோம்னா கடை கடக்குன்னு போயிட்டு இருக்கும். இவ்வளவு அரிசி போட்டா போதும். இது ஒரு பழக்கமா வச்சிருந்தார். சில இடங்களுக்கு போனா நீ சோத்துக்கு என்னடா பண்ணுவேன்னு கேட்பாரு. இதான் மலையில போய் காட்டுக்குள்ள கொண்டு போய் மொத்தம் ஒரு லிட்டர் அரிசிங்க. நாங்க சுத்தினதை ஒரு ரெண்டு மாசம் பக்கம் இருக்கு, ரெண்டு பேர் சாப்பிடுறோம். அப்ப கத்திரிக்காய், மோர் கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காய், இந்த கத்திரிக்காய், மோர்ல போட்ட இந்த இது அந்த மோர் மிளகாய் இதோட இது நம்ம வந்து மாங்காய் மாங்காயும் மோர்ல போட்டு எடுத்து வந்து வச்சுக்கிறாரு. அப்படி என்னென்னமோ பக்குவம் போட்டு இதுல எல்லாம் ரெண்டு ரெண்டு தொட்டு இதுல ரெண்டு போடுறா, அதுல ரெண்டு போடுறா, இது ரெண்டு போடுறா அப்படிம்பாரு. போட்டு அந்த டப்பா தான், வேற எதுவுமே இல்லை, வேற பாத்திரம் ஒண்ணும் கிடையாது. அதுல காய்ச்சி குடிச்சா அதுல அந்த சோத்து பருக்க இருந்தா போறோங்க, இந்த தண்ணி மட்டும்தான் குடிக்க சொல்லுவார். அதை இன்னொரு தானம் காய்ச்சும் போது இன்னும் கொஞ்சம் தண்ணி கொடுக்கும்டா அப்படின்னு இப்படி காய்ச்சி சொன்னாரு. இப்படி பழக்கப்படுத்தினாரு மலைப்பகுதியில. ஏன்னா சில நேரங்கள்ல போய் சோத்துக்கு பசி எடுத்துன்னு நீ கையேந்த வரும். திருப்பதி பக்கத்துல போகும்போது அந்த ரொம்ப நாள் நான் சாப்பிடாம இருந்த காரணம், அங்க ஒரு விதமான அந்த துளசி மாதிரி திருப்பதியில கொடுப்பாங்க ஒரு இலை, அதை சாப்பிட்டு போட்டு தண்ணியை குடிச்சா போறோம் கம்முன்றும். அந்த மாதிரி இலைகள் சில இடங்கள்ல கிடையாது. ஏன்னா திருப்பதியில இந்த தவத்துக்கு அவராக வேண்டி பல நாடுகள்ல இருந்து வந்து தவம் இருக்கிறவங்க அந்த இதுல வந்து வந்தவங்க நவாப்பழம் மாதிரி ஒரு இருக்கு. இந்த பன்னெண்டு மாசைக்கும் பன்னெண்டு விதமான கனிகள் இருக்கும். கொய்யாப்பழம் இருக்கும். அந்த கொய்யாப்பழத்துல ஒரு சீசனுக்கு இன்னொரு சீசனுக்கு விளையிற மாதிரி இருக்கும், இன்னொரு சீசனுக்கு இந்த மாதிரி ரகம் ரகமா இருக்கும். நவாப்பழம் இருக்கும், ஈச்சம்பழம் இருக்கும். அப்ப நம்மளுக்கு சாப்பாடு அதுதான். ஈச்சம்பழம் காலம் வந்துருச்சுன்னா கரடிகள் ஜாஸ்தி வரும். இதே மாதிரி ஒவ்வொரு பழத்துக்கும் இந்த கரடிகள் அந்தந்த நேரத்துல ஒவ்வொரு பழத்தை சாப்பிட்டு வரும். அதே மாதிரி ஒவ்வொரு பழ ரகம் வரப்போகும்போது குரங்குகள் வரும். இதெல்லாம் திருப்பதியில இந்த இது வேடிக்கை பார்க்கலாம். இந்த மாதிரி இடங்களுக்கொப்ப அதனுடைய உணர்வுகள் எப்படி எப்படி விளையுதுன்னு. நான் திருப்பதியில இருக்கும்போது குரங்கை காமிக்கிறாரு. அது ஒரு குட்டி போட்டுருச்சு. அந்த குட்டியை பார்த்து எல்லா குரங்குகளும் வந்து முத்தமிடுது. ஒரு போக்கிரி குரங்கு வருது. வந்த உடனே இதை கண்டுட்டு இதை குட்டி போட்டு நான் இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப அந்த குட்டி போட்ட குரங்கு வந்த உடனே அந்த இது வந்த உடனே ஒரு பாக்கி குரங்குகள் எல்லாம் வந்து முத்தமிடுது. முத்தமிடுன்னு ரொம்ப ஒட்ட விடல, இப்படி வச்சு மேல இப்படி தொட்டுட்டு இப்படி முத்தம் கொடுக்கணும். முகத்துல முத்தம் கொடுக்க விட மாட்டேங்க. முத்தம் கொடுத்து நம்ம நாம எப்படி செய்யறோமோ அதே மாதிரி அந்த உதடுகளை பல்லுகளை காமிக்கிறது. ஆனா அந்த பூக்கிரியான குரங்கு இது வருது. அது வந்த உடனே உருங்குது. எல்லா குரங்கும் அதை பார்த்துட்டு உரு உருங்குது. அது எந்திரிச்சு ஓட ஆரம்பிக்குது. பாக்கி எல்லாம் வந்துடுது. அப்புறம் அங்கிருந்துகிட்டே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி பக்கத்துல வந்து அந்த குட்டியை தொட்டு தொடும்போது அது பார்த்தோம்னா எல்லா குரங்கும் உஷாரா இருக்கும்.
அப்பதான் அவன் நினைக்கிறது, இந்த குரங்கு கூட இப்படி இருக்குது. அப்பதான் தண்டபாணி நினைப்பு வருதுங்க, அவனோட நினைப்பு வருதுங்க. இதுகளுக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட இல்லையே, நம்ம இந்த காட்டுக்குள்ள வந்திருக்கணும் இந்த நினைப்பு இருக்கும். ஏன்னா குருநாதர் நம்ம பல வகையிலையும் சோதிக்கிறாருங்க. இப்படி ஒவ்வொரு உணர்வுகளும் ஒவ்வொன்றும் தனது குட்டிகளுக்கு என்னென்ன செய்யுது, அது எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்குது அப்படிங்கிற போது நாம இந்த ஆசை அந்த இடத்துல தூண்டுறார். அப்போ அந்த ஆசையை தூண்டும் போதெல்லாம் இந்த ஆசையின் பற்றுதல் வந்தது என்றால், இப்ப உன்னால ஒண்ணுமே செய்ய முடியல, நீ சாகுறேன்னு வச்சுக்கோ, நீ நேரா யாரு மேல ஆசை வச்சிருக்க இங்கதான்டா போவ அப்படிங்கிறார். அவனை காக்கணும்னு நினைக்கிறேன், இங்க வேதனைப்படுற, வேதனை உருவ உனக்குள்ள உருவாக்குற, அவனை என்ன செய்யறன்னு நீ எண்ணுவ. இந்த உடல் விட்டு போனோன்னு நீ எங்க போவ? அவனை காப்பாத்தணும்னு நினைக்கிறேன், அவனை நீ காப்பாத்த மாட்ட. நீ எப்படி வேதனையோட வாழ்றையோ இந்த வாழ்ற வேதனை தான் அவன் உள்ளுக்கு போய் நீ பேயாக தான் உன் ஆசையை நிறைவேற்ற முடியுமே தவிர அவனை காக்க முடியாது. அந்த நேரத்துல நம்முடைய எண்ணங்கள் எது மேல நாம் அதிகமாக செலுத்துறோமோ அந்த உணர்வின் நிலைகள் வரப்போகும்போது இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த மாதிரிதான் நம்ம உடலுக்குள் போக வேண்டி வரும் அப்படிங்கிறத காட்டுறார். ஏன்னா இது ஒவ்வொரு அனுபவம். இப்ப நாம என்ன செய்யறோம், நீ காட்டுல சுத்துற, நீ காப்பாத்தணும்னு நினைக்கிற, ஆனா நீ நாட்டுக்குள்ளுக்கு போற, உன்கிட்ட காசு இல்லைன்னு உன் பிள்ளை எப்படி நீ காப்பாத்துவ? நீ காப்பாத்தணும்னு ஆசை இருக்கும், அது ரெண்டு காசு கிடைக்கலன்னு நீ என்ன எண்ணுவ? வேதனை தான் எண்ணுவ. அந்த வேதனைங்கிற விஷம் வந்த உடனே உனக்குள் வாட்டம் தான் வரும். அப்புறம் நீ யாராவது ஒருத்தர் சாப்பாடு, நீ வேலை செய்துட்டு ஒரு காப்படி சோறு எடுத்து சாப்பிடணும்னாலும் முடியாது. அப்ப சாப்பிட முடியலன்னா நீ உழைக்க முடியாது. உன் ஆசை இங்கே நிராசையா மாறுது. காப்பாத்தன்னு நினைக்கிறேன், ஆண்டவன் என்னை இப்படி சோதிக்கிறானே, வேலையும் செய்ய முடியல, சோறும் சாப்பிட முடியல, நான் என்ன செய்வேன்? இந்த உணர்வின் எண்ணங்கள் நாம் சுவாசிப்பது எப்படி மாற்றுது? இப்போ இயற்கையின் நிலைகளில் சூரியன் காந்த சக்தி இந்த ரெண்டையும் இணைக்கப்படும் போது தாவர இனங்கள் இந்த பூமியில மாறும். ஆனால் அதே சமயத்துல தாவர இனங்களிலே சில குருவியோ மற்றது தன் மலத்தை, அது மற்ற பழங்களை விழுங்கி விட்டு தன் மலத்தை போடும். அப்போ அந்த மலத்தை போடும்போது ஒரு மரத்தின் மேல் இந்த வித்து கலக்குது.
அந்த வித்து கலக்கப்படும் போது அதுல சிறிதளவு மண் இருந்தா போதும் இந்த வித்து முளைக்குது. அப்ப இந்த விழுது அந்த மரத்தோட கலக்குது. ஆனா இந்த விழுது மரத்தோட கலந்தாலும் இந்த விழுது அந்த மரத்துக்கு வர்ற தண்ணி மட்டும்தான் எடுக்கு, நீரை மட்டும்தான் எடுக்குது. அப்ப அது துணையா வச்சு இதுல விளைஞ்ச வித்து தண்ணிச்சே விளையுது. ஆனா இது மாற்றம் ஏற்படுறதில்லை. ஆனால் அதே இத இதுல விளைஞ்ச கொம்ப அதோட சேர்த்து இணைச்சு வச்சோம்னா இதே மாதிரி அதனுடைய துணை கொண்டு இது தன்னுடைய கனியை மாற்றி. நீங்க ஒரு மரத்துல இப்படி ரெண்டு ஒரு ஜாயின் பண்ணி ஒவ்வொரு இதுகளுக்கு நீங்க மாற்றி மாற்றி வச்சுட்டு பண்ண ஒரு பக்கம் மாங்காயை பார்க்கலாம், ஒரு பக்கம் கொய்யாக்காயை பார்க்கலாம். அந்த இடத்துல காமிக்கிறார். அப்போ ஒரு மரத்துல பலவிதமான காய்கறிகளை பாருங்க, இது தண்ணியுடைய தன்மையை எடுத்து கொடுக்கும். ஆனால் அதுல விளையக்கூடிய அணுக்களை ரெண்டரை இணைத்து அதை மாற்றும் போது அது ஒவ்வொன்றும் உருமாறும். அது இந்த செல்லுகளை எப்படி எடுப்பதென்று விஞ்ஞான அறிவை காணுது. மெய்ஞானிகளோ அந்த உணவின் தன்மை தன் எண்ணத்தை அவங்க உணவாக உட்கொண்டு அந்த உணவின் எண்ண அலைகளை மற்ற செடியோட பாய்ச்சி தனக்கு உகந்த செடிகளை மாற்றி வந்திருக்கிறாங்க. மனிதன் தன் என்று விஞ்ஞானி எதை செய்கின்றான், அன்று மெய்ஞானி பல தாவர இனங்களை தனக்கு உகந்தாக இப்ப நெல் இந்த மாதிரி பயிர் இனங்கள் எல்லாம் மற்ற செடிகளிலிருந்து இதை மாற்றி மாற்றி தனக்கு உகந்ததாக எப்படி மாற்றி வந்தா அக்காலத்தில். இப்ப நீ நெல்லை பாக்குற, இப்ப முந்திருந்த நெல்லை காணும், இப்ப இவன் அணுக்களை மாற்றி விஞ்ஞான அறிவு கொண்டு எத்தனை நெல்லுகள் மாறிடுச்சு. முதல்ல நெல்லை உருவாக்கின் மனிதன் தான். அதுல மற்ற உணவின் செல்கள் எடுத்து நெல்லுகளை உருவாக்கினா, சோளத்தை உருவாக்கினா, இதுகெல்லாம் தனக்கு உணவுக்காக அந்த ஒவ்வொன்றையும் உருவாக்கி அந்த மக்களுக்கு கொடுத்தான். இயற்கையில் அது வரல, இது மனிதனால் உருவாக்கப்பட்டதுதான். பிரம்மாவை சிறைப்பிடித்தான் முருகன். இந்த ஆறாவது அறிவினால் இவனுக்கு உகந்ததை அக்காலங்களில் எப்படி விளைய செய்தான். இந்த விஞ்ஞான அறிவால் இன்று நாம் எப்படி மாற்றிட்டு வரோம். இப்ப பாக்குறோம், மற்ற மிருகங்களில் உள்ள அணுக்களை எடுக்கிறோம், மற்ற மிருகங்களுடைய விந்துகள்ல இது கலக்கிறான், அது வேற விதமா போகுது. மற்ற மிருகத்தின் விந்து எடுக்கிறான், இன்னொரு இனம் விந்துல கொடுக்கிறான், அது பாதுகாப்பா கவசம் பண்ணி இந்த மாட்டின் உணர்வின் தன்மை இதே ரூபத்தை மாற்றி இதனுடைய அடப்புல. ஆனால் அதே சமயத்துல இந்த இன்னொரு மாட்டின் அணுக்களின் தன்மையை இந்த விந்துடன் கலக்கப்படும் போது மாடே மாறும். இப்ப நாயோ ஆடோ கோழியோ மற்ற உணர்வுகளை மாற்றும் போது அதில் உள்ள செல்லுகளை பிரித்து எடுக்கிறான். இதோட இணைக்கும் போது கோழியின் ரூபம் மாறுது, குருவின் நிறம் மாறுது, மயிலின் நிறம் மாறுது, இப்படி எல்லாம் சில உருகள் மாறுது.
இப்ப மிருகங்களே நாம் இன சேர்க்கை என்பது வேறொரு மாட்டுக்கு நாட்டு மாட்டினுடைய நிலையிலே மற்ற சீம மாட்டினுடைய நிலை போது, ஆனால் அந்த விந்து இதுல அந்த மாடா மாத்தும். அதை உணர்வு இது பாதுகாப்பா போகுது. இதே மாதிரிதான் மனிதனுடைய கருவுகளையும் ஒரு மாட்டின் அதை விந்தினை எடுத்து விட்டால் அதே மாடின் நிலையை தான் இங்க மாத்தும். ஏன்னா இது ஒரு பாதுகாப்பு கவசமாக. இப்பதான் இப்ப விஞ்ஞானிகள் கொண்டாடுறாங்களே, இங்க குழந்தை இல்லைன்னா கருப்பைக்கு அப்புறம் இதுக்கென்று இவன் இயற்கையில செய்யப்பட்ட இந்த கருவின் அணுக்களை வைத்து அந்த தாயின் வெப்பத்தை வச்சு இந்த கருமுட்டையை வளர்க்கிறான். இப்ப அதுல குழந்தைகள் பிறக்குது. அதாவது ஜீவ அணுக்கள் வளர்த்ததை மற்றொரு உடல் இருந்த அணுக்களை பிரித்து இப்படி செய்யற இந்த விஞ்ஞான அறிவு. அன்று மெய்ஞானிகளோ தன் பார்வையால் கிடைக்க வேண்டும் என்றால் அந்த அணுக்களின் குறைவு எதுவோ அது அணுக்களுக்கு தேவைப்பட்டதோ உணர்வால் கரகுனான். அப்ப தன் பார்வையால் இந்த உணர்வின் சக்தியை இங்க பாய்ச்சுகின்றான். குழந்தை இல்லைன்னா குழந்தைய கொடுக்குறான். இவன் எண்ணத்தால். இதே மாதிரி தாவர இனங்களும் தனக்குள் பல தாவர இனங்களை அணு செல்லுகளாக மாத்திரம் இதை காமிக்கிறார் குருநாதர். சில இதுகளை காமிக்கிறார். ஒவ்வொன்றும் இதெல்லாம் உற்பத்தி பண்ணி காட்டுறாரு. நீ இதில் போய் இறங்கிறாரா அப்படின்ட்டார். நான் செய்யறேன் மாத்திரேன், நீ கடைசியில நீ விவசாயம் பண்ணதுக்கு ஆள் ஆயிடுவேன், உனக்கு காசு சம்பாதிக்கிறதுக்கு ஆசை வந்துடும். அப்புறம் நீ மெய்ப்பொருள் எதுல இணைக்கணும், எதை எடுத்து உனக்குள்ள எதை இணைக்கணும், எப்படி போகணுங்கிற மாற்றிடுவேன், உன் பொழப்பு இங்க வந்துடும். அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவர் உணர்வுகளை அந்த தாவர இன சத்துக்களை தான் வாயிலே வைத்து சில இதுகளை எடுத்து கண் ஒளி, இந்த மூச்சு, இந்த உணர்வு, அதுக்கு முன்னாடி ஆகாரத்தை எடுத்துக்கிறது, இதுல இருந்து சத்துக்களை பரவ செய்து இதை எடுத்து ஒரு இதோட சேர்த்து அந்த இதை கருவை உண்டாக்குற புது புது விதமான நிலைகள் வரும். இது நேரடியாக சில இதுகளை செய்து காமிச்சு. ஏனென்றால் மனிதன் பல கோடி தாவர இனங்களை எடுத்திருக்கிறான். ஆனாலும் இதை இன்னொரு செடியில் இருக்கும்போது அணுவா மாறுது. இப்ப நாம வாடிய முகத்தோட வேதனை கொண்ட உணர்வோட நாம் வீட்டுல வளர்க்கிறதுக்கு நம்ம கண் கொண்டு நீங்க தண்ணி ஊத்துனா போதும், இதே உணர்வுல அந்த செடியை வாட வச்சிரும். வேதனை கொண்ட உணர்வு கொண்டு நீ பார்த்தால் அந்த புழுக்கள் உண்டாகும் அங்க, அதை தின்றோம். அப்படிங்கிற நிலையிலும் நாம் விவசாயம் செய்யறவங்களுக்கு சில பேர் பார்த்தோம்னா பிரமாதமா வரும். அதே சமயத்துல மற்ற வேதனை கலந்து மற்ற நிலையில் எடுக்க போகும்போது இது அந்த தாவர இனங்கள் நல்ல பலனுக்கு வரும்போது கருகும். இதே போல மனிதன் வளர்ச்சியில எத்தனையோ விதமான மாற்றங்கள் இருக்குது. இதை தெரிந்து கொண்ட பின் நீ எதுவாக இருக்க வேண்டும் என்றுதான் திரும்ப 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 குருநாதர் நீ உனது வாழ்க்கையில் உனக்கு எது தேவை?